எல்லோருக்கும் வணக்கம். ரெடிமேட் ஸ்கூல் ரிப்பன் எப்படி ஜடையில் யூஸ் பண்ணணுங்கிறதுக்கான டெமோ வீடியோ ஏற்கனவே போட்டிருக்கோம். அது ஃபுல்லாக பின்னி மடித்து டிஸ்கோ ரப்பர் போட்டுட்டு அதுக்கு மேலே இந்த ரப்பர் பேண்ட் போடணுன்னு சொல்லியிருக்கோம். இப்போ அதுலேயே ஜடையில் ரிப்பன் வச்சு பின்னிட்டு எப்படி நம்மோட ரிப்பனை யூஸ் பண்ணுறது, ரெடிமேட் ஸ்கூல் ரிப்பனை யூஸ் பண்ணுறதுங்கிறதுக்கான டெமோ வீடியோ தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் ஆஸ் யூஷுவல் எப்பயும் போல் ஜடையை ஃபுல்லாக பின்னிடுறேன். கடைசியில் எங்கே நான் ரிப்பன் ஜாயின் பண்ணுவேனோ அதே இடத்துல தான் ஜாயின் பண்ணுறேன். ஆனால் ரிப்பனோட சைஸ் சின்னதாக்கிட்டேன். நீங்கள் அதே பழைய ரிப்பன் யூஸ் பண்ண போகிறீங்க, நீட்டாகவே யூஸ் பண்ண போகிறீங்கன்னா இன்னும் கொஞ்சம் மேலவே பாதி ஜடையிலேருந்தே ரிப்பன் பின்ன ஆரம்பிச்சிங்கன்னா சரியாக இருக்கும். நமக்கு முடிச்சு போட்டதுக்கப்புறம் மேலே எடுத்துகிட்டு போய் மடித்து முடிச்சு போட்டதுக்கப்புறம் ரிப்பன் ரொம்ப நீட்டாக இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் தான் நம்மோட ரெடிமேட் ஸ்கூல் ரிப்பன் அங்கே போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். சரிங்களா? இப்போ இந்த மாதிரி முடிச்சு போட்டதுக்கப்புறம் இந்த அளவுக்கு எக்ஸஸாக இருந்தால் போதும். நான் மேலே கொண்டு போயிட்டு ரெண்டே ரெண்டு முறை தான் முடிச்சு போட போகிறேன். அதுக்காக இது கரெக்டாக இருக்கும். இப்போ மடித்தாச்சு. அதே மாதிரி ஒரு முறை ரெண்டு முறைன்னு முடிச்சு போட்டுக்கிட்டோம்னா எவ்வளோ தூரம் நமக்கு எக்ஸஸாக இருக்குது பாருங்கள். ரிப்பன் ரொம்ப குட்டியாக தான் இருக்கும். இந்த மாதிரி குட்டியாக இருந்துச்சுன்னா இதை அப்படியே மடித்து வச்சுட்டு நம்மோட ரெடிமேட் ஸ்கூல் ரிப்பன் எடுத்து அப்படியே நம்ம மடிச்சிருக்கோம் இல்லைங்களா, அந்த முடிச்சு போட்டிருக்கோம் இல்லையா, அதுக்கும் மேலே நம்மோட ரப்பர் போய் சேரணும். ரெடிமேட் ஸ்கூல் ரிப்பனில் இருக்கக்கூடிய ரப்பர் பேண்ட் அங்கே தான் இருக்கணும். அப்போ தான் நமக்கு வந்துட்டு அந்த ரிப்பன் வந்துட்டு முடிச்சு போட்டதுக்கப்புறம் எக்ஸஸாக இருக்கக்கூடிய ரிப்பன் வெளியில் தெரியாமல் இருக்கும், அவுத்துக்கிட்டு வராமல் இருக்கும். இப்போ ரெண்டு மாடலுக்கான டெமோ வீடியோவும் நான் உங்களுக்கு காமிச்சிட்டேன். ஃபஸ்ட்டு வீடியோவோட லிங்க்கு நான் எங்கேயாவது டிஸ்கிரிப்ஷன்லேயும் கமெண்ட்லேயும் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த மாடல் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ரிப்பன் வேணும்னா வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள்.